சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சென்னையில எல்லா இடமும் பிரச்சனை தான் சார். இங்க
ஆ
எல்லா கொளத்தூர் தொகுதியில பிரச்சனை தான், பெசன்ட் நகர்ல பிரச்சனை தான், எல்லா இடமும் பிரச்சனையா தான் சார் நடந்திருக்கு.
ஆ ஆ
எங்க வார்டுல திருவள்ளூர்லயே ரெண்டு இடம் தான் அடிபடி ஆயிருக்கு.
ஆ
எல்லாம் அப்ப அவங்க தான் dmk தான் ஃபுல்லா வந்து ரீடிங் ஆகுறாங்க.
ஆ
கேட்டா இப்ப ஏடிஎம்கேலால யாருமே உள்ள போக முடியல.
ஆ
போலீஸ் அவங்களுக்கு உடனே தான் போய்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஆ.
ஆ ஆ. இல்ல அவங்க
போலீஸ் அவங்களோட சா- அவங்களுக்கு சாதகமாக தான் போறாங்க. நீங்க பிரச்சனை பண்ணாங்க, நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம் அதான் சொல்றாங்க.
இல்ல, அதாவது மூணு விதமா இருக்கு தேர்தல்ல. ஒண்ணு, பணம் அவங்க நிறைய கொடுக்கறது, அல்லது நம்ம கட்சிக்காரங்க பணி தேர்தல் பணி செய்வதை முடக்குவது.
ம் ம் இங்கே திரு திருவள்ளூர்ல திரு ஐநூறு ரூபா சார் டிஎம் கொடுத்துருக்காங்க, ஐநூறு ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ
அது எம்எல்ஏவும் ஃபுல்லா ஃபுல்லா ஆதாரத்தோட கொடுக்குறாங்க.
ம்
DMK எம்எல்ஏ
ஆ
நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி துணி துணிச்சலா கொடுக்குறோம். போலீஸ் நின்னாலும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆ
அந்த இதுல நடக்குது. தேர்தல் கமிஷன் பார்த்தாலே அவங்களும் கண்டுக்கிடாம தான் இருக்காங்க.
ஓ, இல்ல பிசிக்கலா தடுக்கிறாங்களான்னு கேக்குறேன். உள்ள போறவங்களை நம்ம கட்சிக்காரங்களை பணி செய்வது.
இல்ல இல்ல தடுக்கல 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 தடுக்கல.
ஆ
அப்படி இப்படி அவங்க பாட்டு போய்கிட்டே இருக்காங்க. போலீஸ் என்ன நாங்க என்ன இந்த இந்த அந்த வரன்ட்டு அப்படின்னு மலைப்பி அப்படி அவங்க உள்ள போய்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்றதுல நல்ல தெளிவா சொல்லுங்க, அப்பதான் அது எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது திமுக காரங்க எப்படி அராஜகம் செய்யறாங்க அந்த இடத்துல.
எங்கேயுமே
அதாவது அவங்க கள்ள ஓட்டை கொண்டாந்து நிறைய போடுறாங்களா, நம்ம ஓட்டுகள் வருவதை பதிவாவதை தடுக்கிறாங்களா, ஆஹ் அல்லது
நம்ம ஆள் நம்ம ஆளு தடுக்கல இல்ல சார், அவங்க கள்ள ஓட்டு போடுறது தான் ஆள் போகுது உள்ள.
ஆஹ் கள்ள ஓட்டு போடுறாங்க. அப்ப உள்ளுக்குள்ள பூத்துல அந்த ஓட்டுறதெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்கல்ல, அப்ப நம்ம பூத் ஏஜென்ட் அதை
இல்ல அவங்க அவங்களாம் அவ்வளவு ஒண்ணும் வெரிஃபை பண்ணல.
ஆஹ்
திருவள்ளூர்லாம் எதுவுமே பண்ணல இந்த இது வார்டுலயும்.
உம் இல்ல அதுதான் நான் சொன்னேன், இந்த வேலுமணி குழப்பாம இருந்திருந்தா கட்சிக்காரங்க அதெல்லாம் வாடுங்கிற பொழுது அவங்க அந்த இடத்துல தடுத்திருப்பாங்க, விடமாட்டாங்க.
ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அவங்க அவங்க வெற்றிக்கு தானே அவங்க போட்டியிடுறாங்க. அதனால வந்து அவங்க அந்த பகுதியில நடக்கிறத இல்ல இல்ல இது தப்பு நாங்க விடமாட்டோம்னு சொல்லி தகராறு பண்ணிருப்பாங்க.
ஆமா சார்.
இவங்க என்னன்னா முதல்லயே வந்து துணை ராணுவம் வேணும், கலவரம் வருது, அது இதுன்னு உடனே ஆனா ஜெயிச்சே ஜெயிக்குது, ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஏதாவது பெரிய கலவரத்துல போய் மாட்டிக்க கூடாது அப்படின்னு இவங்களே பயப்படுத்தி விட்டாங்க.
ம். ஆ. ம். ஆ. அந்த ஓட்டு பூத்துக்குள்ளேயே கா கண்ட மாதிரி பேசுறாங்க லேடிஸ் எல்லாம்.
ஆஹ்
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னானே இவன், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காம ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியல இவனால அப்படிதான் சொல்றாங்க. அத அத காது ஒரு போலீஸ்காரன், ஏமா அதெல்லாம் இங்க பேசாத, நீ போய் உள்ள போய் பேசு, உள்ள ஓட்டப்பட்டு போமா அப்படிங்க போலீஸ்காரன் எஸ்ஐஎம்.
அப்ப திமுக மேல கடுமையான அதிருப்தி இருக்கு.
ஆமா சார், இங்கெல்லாம் ரொம்ப எதிர்ப்பு சார். ரேஷன்ல சரியா பொருள் எங்கேயுமே கிடைக்கல.
ஆஹ்
அந்த ஐயாயிரம் ரூபாய் என்னவோ இவங்க ஏமாத்துறது தானே இவன் இந்த மாதிரி ஓட்டு வாங்கியிருக்கான் அப்படின்ட்டாங்க.
உம் சரி, அது ஏன் அந்த அந்த அதிருப்திங்க ஏன் நமக்கு அது ஓட்டா வந்து மாறல?
இப்பயே இன்னும் விழுந்துரும் சார். இந்த வட்டம் நமக்கு நமக்கு தான் அதிகமா விழும். ஏடிஎம்கே தான் விழும்.
வந்துடும்.
ஆமா ஆமா. ஏன்னா இங்க ஃபுல்லா அதிருப்தி தான் எங்க.
உங்க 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 வார்டுல வந்து aiadmk ஜெயிச்சிருமா?
ஆமா சார், வந்துடும் சார்.
ஜெயிச்சிரும். எந்த வார்டு
ஆமா. அவங்க என்னதான் நீங்க இவங்க ரீடிங் போட்டா கூட ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
சரி? எந்த எந்த வார்டு உங்களுக்கு?
எல்லாம் எங்களுக்கு பன்னெண்டு சார்.
பன்னெண்டு சென்னையிலையா?
ஆமா, இல்லை சார், திருவள்ளூர்.
திருவள்ளூர்ல பன்னெண்டு.
ஆமா ஆமா.
சரி, பார்ப்போம் முடிவு வர வரையில எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே சார், ஓகே சார், நன்றி சார்.
ரைட். ஆ
சார் வணக்கம் சார். என் பேர் நாகராஜுங்க சார்.
ஆ எந்த ஊரு, எந்த மாவட்டம், தொகுதி, வார்டு?
சார் அரியலூர் மாவட்டம் சார், ஜெயங்கொண்டம் தாலுகா சார். ஜெயங்கொண்டம் தாலுகா சார் நம்ம தொகுதி.
ஆ
அஞ்சாவது வார்டுங்க சார்.
சரி, சொல்லுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
சார்
சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க, உங்க கருத்து என்ன, எப்படி நடந்தது உங்க பகுதியில உள்ளாட்சி தேர்தல்?
உள்ளாட்சி தேர்தல் நல்லாவே நடந்தது சார். அப்படி எப்படியும் நம்ம ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க சார். நல்லாவே இது பண்ணலாம்.
ஆ ஆ
நல்ல பிரசாரம் போயிட்டு இருக்குதுங்க சார். மக்கள் எல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப திமுக ஆட்சி வந்து எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்
தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் தெரிஞ்சு வராங்க சார்.
ஆ
ஆமா சார்.
சரி, உங்க வார்டுல ஜெயிச்சிருவீங்க?
சரிங்க சார்.
இல்ல இல்ல ஜெயிச்சிருமான்னு கேக்குறேன் உங்க வார்டுல.
ஆ ஜெயிச்சிரும் சார், கண்டிப்பா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு சார்.
சரி, என்னென்னலாம் திமுக மேல அதிருப்தியா நினைக்கிறாங்க மக்கள்?
அது சொன்னது எந்தவுமே நிறைவேற்றலையே சார், ஒண்ணுமே இது வரைக்கும் எந்த ஒரு திட்டங்களும் நிறைவேறல.
ஆ
அது ஒண்ணு இருக்குதுங்க. அப்புறம் ரெண்டாவது அதிருப்தி ஆயிட்டாங்க. இந்த பங்கல் இந்த பொங்கல் பரிசு அது மாதிரி இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாங்க.
ஆ
அதனால வந்து திமுக வந்து புறக்கணிக்கிறாங்க சார் மக்கள் பெரும்பாலும்.
சரி, ஏன் ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சது எல்லா இடத்துலயும்?
என்னங்க சார்?
அந்த போலிங் பர்சன்டேஜ் ஏன் குறைஞ்சதுன்னு கேக்குறேன்.
அது எப்பவுமே இல்லையே சார், ஏன் குறைஞ்சது அது அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்குங்க. அது வந்து எப்போ
இல்ல, முன்ன முன்ன எல்லா தேர்தலை விட இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கே.
ஆமா சார், ஆமா ஆமா. என்ன சொல்றது சார், இப்ப வந்து யாருமே வந்து சொல்றதை வந்து அவங்க இதுல செய்யறது இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. மக்கள் ஓட்டு போடுறது ஒண்ணுதான், போடாம இருக்கிறது ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எடுத்துக்கிறாங்க.
இல்ல, அந்த வாக்களிக்க வர்ற ஆர்வம் இல்ல.
அதேதான் சார். ஆமா ஆமா ஆமா.
இல்ல, அந்த ஆர்வம் இல்லாம போனதுக்கு என்ன காரணம்னு கேக்குறேன்.
அதாவது ஓட்டு வங்கி வாங்குற வரைக்கும் ஒரு மாதிரி பேசுறாங்க, ஓட்டு வந்ததுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க சார்.
சரி, அப்படின்னா வந்து இப்ப நம்ம எதிர்கட்சிக்கு aiadmk அவங்க போடலாம்ல,
போடலாம் சார் கண்டிப்பா. ஏன்னா இதுக்கப்புறம் போட்டு ஒண்ணும் இது பண்ண முடியாதுல்ல சார். அதனால வேண்டி அவங்க பண்ணிடுறாங்க சார்.
உள்ளாட்சியில ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்ல?
சில மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வரலாம் சார். அதான் மக்கள் ஏன் விரும்ப மாட்டாங்கன்னு தெரியல. அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு தெரியல, இது பண்ணுங்க சார்.
தெரியல என்னன்னு.
சரி, பேசுவோம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே எங்க ஊர்ல பணம் நிறையா விளையாண்டுச்சுண்ணே. dmk அமைச்சர் பெரிய கருப்பணம் அஞ்சு லட்ச ரூபா வார்டுக்கு கொடுத்து
ஆ ம்
ஜெயிக்கலாம். ஆனா மக்கள் மனசு மாறாம இங்க இங்க எங்கிட்ட வந்து பணம் கேட்டாங்க வார்டுல.
ஆ
அப்ப அமைச்சர்கள்லாம் காசு கொடுக்கல, முன்னாள் அமைச்சர்லாம் காசு கொடுக்காம
ம்
அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க.
ஆ
இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. பார்த்து எப்படி சிவகங்கையில ஏடிஎம்கே லீடிங் பேசிக்கிறாங்க.
இல்ல, சிவகங்கையில முன்னாள் அமைச்சர் யாரு உங்களுக்கு? பாஸ்கரனா?
பாஸ்கரன் சார்.
இல்ல, இப்ப தலைமையில இருந்து கொடுத்தாங்களே.
சார் பணம் வரல சார். பணம் தலைமையில இருந்து பணம்
ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலயும் பேரூராட்சிக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்
வரல சார். சிவகங்கைக்கு வந்தது சில பேர் சில பேர் செலவு பண்ணாங்க அவங்க காசு, சொந்த காசை போட்டு.
ம் ஆ
தலைமையில இருந்து காசு வரவே இல்லை.
மாநகராட்சியில எல்லாம் அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க, சில இடத்துல கொடுத்துருக்காங்க.
இல்லை, தலைமை தலைமையில இருந்து காசு வரவே இல்லை. சிவகங்கையில சொந்த காசு போட்டு தான் வேட்பாளர் பூரா நின்னா, ஏடிஎம்கே வேட்பாளர் பூரா.
ஓ சரி, எப்படி இருக்கு நிலவரம், வெற்றி வாய்ப்புகள்?
ஆனா நல்லா ஓட்டு ஆயிருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏடிஎம்கே லீடிங் தான் சொல்றாங்க. அவங்க அஞ்சு லட்சம் கொடுத்தா கூட மக்கள் வந்து எங்கிட்ட வந்து காசு கேட்டு நாங்க ஒரு உறுதிமொழி சொன்னோடனே ஓட்டு போடுறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, ஜெயிச்சிருவீங்களா?
ஜெயிச்சிருவோம் சார்.
சரி,
சார் வணக்கம் சார்.
வணக்கம். எல்லாம் தேர்தல் களத்துல ரொம்ப களைச்சு போயிட்டீங்க.
ஒன்றும் இல்லை சார், அதாவது தேர்தல்லாம் முடிஞ்சுது. தேர்தல்
எப்படி இருக்கு நிலவரம் சொல்லுங்க.
அதிமுகவுக்கு வந்து அதாவது பலம் வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஃபைட்டாக தான் இருக்கு தெரியுது. நம்ம வந்து வீக்கா இருப்போம்னு நினை ஆரம்பத்துல வீக்கா இருக்குமோன்னு நினைச்சது. காலம் போக போக நேரம் போக போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பலம் கூடிச்சு, நம்மளுடைய இது வந்து நல்லாவே இருக்கு. அதிமுகவுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாகவே இருக்கு. ஆனால் அதை பயன்படுத்தி பயன்படுத்திக்கிற ஏரியால பயன்படுத்திக்கிறாங்க, பயன்படுத்தி பயன்படுத்திக்காத ஏரியால பாதிப்படைஞ்சிருக்கும். அதுதான். மற்றபடி திமுகவுக்கு ஒரு சில மைனஸ்லாம் இருந்தது, அதை வந்து அட்வான்டேஜா எடுத்து பயன்படுத்திக்கின அதிமுகவுக்கு பலம் அது.
அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பயன்படுத்தி இருக்கலாம்.
ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லா கண்டிப்பா பயன்படுத்திருக்கலாம். அதை வந்து தலைமை வந்து சரியா பயன்படுத்தல, அது சரியா செயல்படுத்தல, அதை செயல்படுத்தல. திமுக வந்து திமுக வந்து கார்னர் பண்றதுல வந்து தலைமை வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லை. அதனால நான் அங்கங்க கொஞ்சம் ஸ்லாக் ஆயிடுச்சு. அதுதானே தவிர அந்த பக்கத்துல அதிமுக சைட்ல இருந்து கொஞ்சம் நல்லாவே இது ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நல்லா வேலை செய்தாங்க, தொண்டர்கள் வேலை செய்தாங்க, தொண்டர்கள் வேலை செய்தாங்க,
தொண்டர்கள் வேலை செய்யறாங்க, வாக்காளர்கள் தயாரா இருக்கிறாங்க.
தயாராக. ஆனா தலைமை வந்து தலைமை சரியான வழிகாட்டுதல் இல்லை, தலைமை வழிகாட்டுதல் சரியில்லை.
இல்ல, தலைமையில இருந்து இந்தந்த இடத்துல திமுக தப்பு செஞ்சிருக்கு, குறை இருக்கு அப்படின்னு அழுத்தி பேசினா தான் அதை கேட்டுட்டு அந்த போட்டியிடுறவங்களோ அல்லது பிரச்சாரம் பண்றவங்களோ அதை போய் சொல்லி பிரச்சாரம் செய்வாங்க.
ஆமா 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 ஆ ஆமா ஆமா. பாத்தி ஒரு சில மாவட்டங்கள்ல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து கொஞ்சம் பட்டாங்க. பல மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் தலையே காட்டலை, என்ன வேலையே செய்யல. அவங்க வந்து இந்த தேர்தல் நடக்கிறதாவே நினைக்கல. அவங்க பாட்டு ஒதுங்கி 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 இருந்துட்டாங்க.
ஆ.
அதுதான் வந்து நம்மளுக்கு பெரிய பலவீனம். மற்றபடி அவங்களுக்கு ஆளுங்கட்சி, அரசு உதவி, காவல்துறை உதவி காவல்துறை உதவி, பணம், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து பலம்.
ம். ஆ.
நம்மகிட்ட தலைமையினுடைய வழிகாட்டுதல், தலைகா தலைமையினுடைய ஒருங்கிணைப்பு சரியில்லாது நம்மளுக்கு பலவீனம். இதுதான் வந்து இந்த தேர்தல்.
சொல்லுதான். ரெண்டாவது அந்த பிரச்சாரம் வந்து சரியா வியூகம் வகுத்து
இதுதான். ஆமா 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 விவேக வகுக்கவே இல்லை வகுக்கவே இல்லை வகுக்கவே இல்லை.
அந்த திமுகவை அட்டாக் பண்ணி லோக்கல் பிரச்சனைகளை நம்ம அதிகமா பேசியிருக்கோம்.
பேச பேசியிருக்கணும். அதை பேசலை இவங்க, அதை டச் பண்ணவே இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக வந்து அகில இந்திய பிரச்சனையும் மாநில பிரச்சனை மாதிரி இதை பேசிட்டாங்க தவிர, இது வந்து உள்ளாட்சி தேர்தல், அந்தந்த பகுதிக்கான பிரச்சனையை நம்ம முன்னெடுக்கணுன்றதை இவங்க தவறிட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு சார்.
அப்புறம் கடைசி நாள் பாத்தீங்கன்னா பேப்பர்ல வந்து அவங்க விளம்பரம் கொடுத்திருந்தாங்க, திமுகவும் பிஜேபி.
சார் ம்
நம்ம விளம்பரம் வந்து வரல.
வரல வரல விளம்பரம் வரல. ரெண்டாவது வந்து அண்ணா திமுக திமுக சைடில் வந்து டிவியில எல்லாம் கூட நிறைய ஃபோக்கஸ் பண்ணி விளம்பரங்கள் நிறைய இருந்தது. அண்ணா திமுகல பெரிய அளவுல அந்த மாதிரியான விளம்பரங்கள் இல்லை. ரெண்டாவது ஒன்னில ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு தெளிவான தெரியுதுன்னா, தலைமையில ஒருங்கிணைப்பு இல்லை. அவங்கவுங்க ஆளுக்கு ஆளுக்கு தனித்தனி முறையில தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க முடிஞ்ச வரைக்கும் ப பண்ணாங்களே தவிர, ஒரு ஒழுங்கு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கட்சி, இவ்வளவு பெரிய கட்சியை நம்ம வந்து ஒழுங்கா வழிநடத்தணுமேன்ற அந்த இது இல்லாம போனதுதான் நம்மளுக்கு இருக்கிற மைனஸான விஷயமா நான் நினைக்கிறேன் சார்.
இல்ல, நம்ம என்ன செய்யலாம்னா திமுக கொடுத்த அந்த வாக்குறுதிகளை அப்படியே ஒரு பட்டியல் இடலாம்.
ம் ம்
இப்ப அவங்க சொல்றாங்களா, நாங்க ஐநூறு வாக்குறுதிகள் கொடுத்தோன்னு கொடுத்துட்டு அந்த ஐநூறையும் பட்டியலிட்டு இதுல நிறைவேற்றினது முன்னூறுன்னு ஸ்டாலின் சொல்றாருல, இந்த முன்னூறுல திருப்தி அளிக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனை, மூணோ நாலோ அஞ்சோ தான் இருக்கு.
ம் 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 சொல்றாரு சொல்றாரு. ஆமா. ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் சரியா இல்லைன்னா ஒரு திருப்பி பட்டியல் விட்டு அதை நம்ம கடைசி நாள்ல வந்து நம்ம அந்த இதுல பத்திரிகையில ஒரு விளம்பரமா கொடுத்திருந்திருக்கலாம்.
ம்
பாருங்க, இதெல்லாம் அவங்க சொன்னாங்க, இது நடந்ததா, இது நடந்ததா, இது நடந்ததா, இது நடந்ததா, இது நடந்ததா, அந்த மாதிரி ஒரு இது கொடுத்திருந்தா நமக்கு ஒரு நல்லா இருந்திருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துருக்கணும். ஆமா, அதான் இது நடக்குது. ம்
குறைஞ்சது ஒரு வார்டுக்கு நூறு இருநூறு ஓட்டுறதுல நமக்கு ஜாஸ்தி கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயம் கண்டிப்பா கண்டிப்பா கூட வந்திருக்கும், நிச்சயமா வந்திருக்கும். அது வந்து அது செய்ய தலைமை வந்து அது செய்ய தவறிடுச்சு. அதுதான் அந்தந்த ஏரியால இருந்தவங்க அங்கங்க கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க இதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணதால அந்தந்த ஏரியால அது பலம் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா இல்லை. ரிசல்ட் வந்து செவ்வாய்க்கிழமை வரும்போது தான் தெரியும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து அவ்வளவு ரொம்ப மோசமா இல்லை, சோடப்போ இல்லை, ஓரளவுக்கு நம்ம வந்து
கட்சி நல்லா இருக்குது, தொண்டர்கள் நல்லா இருக்கிறாங்க, மக்கள் நல்லா இருக்காங்க.
கட்சி. ஆமா ஆமா
தலைமையை வந்து கொஞ்சம் நம்ம சரி கட்டினோம்னா, அதான் சரின்னா என்ன, சரியான தலைமை இருந்தா நிச்சயமா நம்ம அடுத்த ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு நமக்கு இருக்கு.
ஆமா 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 சார், அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில நல்ல பேர் இருக்குது. தலைமை மட்டும் சரியான தலைமை அமைஞ்சதுன்னா இந்த கட்சிக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அந்த தலைமை எப்போ அமையணும் தான் எல்லாரோட எதிர்பார்ப்புமா இருக்கு. அது மட்டும்தான் சார்.
அந்த பிஜேபி நம்ம கூட இல்ல அப்படிங்கறது வந்து எப்படி பாக்குறாங்க?
பிஜேபி நம்ம கூட இல்லைன்றது வந்து மக்கள் மத்தியில நல்ல நம்மளுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸே இருக்கு. மக்கள் மத்தியில பிஜேபி இல்லாதது நம்மளுக்கு வந்து பலம் தானே தவிர பலவீனம் இல்லை. நிச்சயமா பலவீனம் கிடையாது, பலம் தான் அது.
ம்
அது நிச்சயமான பலம் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இதுல பாத்தீங்கன்னா இங்க கூட்டணி இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிட்ட பிறகு, ஆனா பார்லிமெண்ட் தேர்தல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும் நாங்க கூட்டணி விட்டு விலகல, நாங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி தான் இருக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம தலைமையும் சொல்றதெல்லாம் தான் வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உருவாகுது. அதாவது இவங்க வந்து இப்போதைக்கு வெளியேறாங்க போல இருக்கு, பின்னாடி ஒன்னாயிடுவாங்க போலன்றதுல வந்து சிறுபான்மையினர் மக்களை ஒரு சந்தேக உணர்வு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.
அதுதான் எடப்பாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் மோடி சொல்லிட்டாரு.
அதான் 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 அதுதான் அதுதான் அது சாத்தியமில்லாத விஷயத்த நான் உள்ளாட்சி தேர்தலை இது விஷயமா பேசவே வேண்டியதில்லை, அவர் பேசியிருக்க வேண்டியதில்லை. பேச வேண்டிய பேசக்கூடாத விஷயத்த பேசிட்டு சிக்கலாக்கிட்டாரு, பேச வேண்டிய விஷயத்த பேசாம விட்டுட்டாரு. இதுதான் அவர் பண்ணது. அது வந்து சிறுபான்மையினர் மத்தியில அந்த சந்தேகத்தை போக்கலை இன்னும். அது போக்குறதுக்கான நடவடிக்கை இவங்க வந்து தெளிவா எடுத்தா தான் பிஜேபி கிட்ட நம்ம கிடையாது ஒட்டோ உறவோ கிடையாது அப்படின்றதுல ஸ்டபனா நின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த பலம் கூடும். பத்து பத்து பர்சன்ட் ஓட்டு கண்டிப்பா கூடும்.
பிஜேபி வந்து எவ்வளவு சதவீத வாக்கு வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி பொறுத்த வரைக்கும் முன்னாடி ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தவங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு பிரகாரம் அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
ஓ, அப்ப அவங்களுக்கு இம்ப்ரூவ் தான் ஆயிருக்குதுங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க கட்சியை வந்து அதாவது அதிமுகவுக்கு எதிர்ப்பாக திமுகவுக்கு எதிர்ப்பாக தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்கறதுக்கு பிஜேபி மிகப்பெரிய முயற்சி எடுத்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட் ரிசல்ட் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் தெரியும். அதை தான் அவங்க எதிர்நோக்கி செயல்பட்டுக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்கள்ல கொஞ்சம் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க பண்ணி அவங்க வந்து அந்த அஞ்சு ஆறு சதவீத ஓட்டுக்கு கொண்டு வருவாங்கன்றது தான் நான் நினைக்கிறேன்.
சார், அந்த ஓட்டு வந்து புது ஓட்டுகளா இல்ல நடுநிலையாளர்களா இல்ல நம்ம ஓட்டு ஏதாவது போகுதா இல்ல திமுக ஓட்டா?
ஏன்னா திமுக ஓட்டு நிச்சயமா கிடையவே கிடையாது.
ம்.
ஒண்ணு நடுநிலையாளர் ஓட்டுல இருந்து கொஞ்சம் ஓட்டு அவங்களுக்கு போகுது இருக்கு. அண்ணா திமுகல இருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கண்டிப்பா அவங்களுக்கு போகுது.
ஓ, அதிமுக ஓட்டு அவங்களுக்கு போகுது.
ஆமா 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 அவங்களுக்கு போகுது. அதுக்கு காரணம் வந்து அதிமுகவினுடைய தலைமை பேர்ல இருக்கிற அதிருப்தினால அவங்க என்ன பண்றாங்க, பிஜேபியை நோக்கி போறாங்க.
ம்.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கண்டிப்பா அவங்க பக்கம் போகுது. நடுநிலையாளர் ஓட்டு நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு போட்டிருந்தவங்க ஓட்டு இன்னைக்கு வந்து பிஜேபி நோக்கி நகர்றாங்க. அது வந்து ஒரு சில மாவட்டங்கள்ல இன்னும் கொஞ்சம் நல்லாவே நடக்குது.
சோ அப்ப பிஜேபி வளர்ச்சிங்கிறது நமக்கு பாதகம்
தென் தென் நிச்சயமாக பாதகம். அதுல ஒண்ணும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய வளர்ச்சி அதிமுகவுக்கு வீழ்ச்சி.
அதுக்கு வந்து அதுக்காக உடனே இதை கேட்டுட்டு ஒருவங்க போய் உடனே ஆமா ஆமா அதனால நம்ம குடிச்சு எதுக்கோங்கிறது சரியில்லை.
அதான்
அவங்களை இன்னும் கடுமையா எதிர்த்து, திமுகவையும் கடுமையா எதிர்த்து, பிஜேபியையும் கடுமையா எதிர்த்து சரியான ஒரு வழிகாட்டுதல்ல தலைமையில அதிமுக வந்து வழிநடத்தப்படணும் இல்லையா?
நிச்சய நிச்சயமா நிச்சயமா திமுகவை நம்ம இன்னும் விகரசா எதிர்க்கணும். தலைவர் எப்படி திமுகவை தீய சக்தின்னு கடைசி வரைக்கும் எதிர்த்தாரோ, அம்மா எப்படி எதிர்த்தாங்களோ அந்த மாதிரி திமுகவை விகரசா எதிர்க்கணும்.
ம் ம்
பிஜேபி என்ற மதவாத கட்சிக்கு எந்த நேரத்துல நாங்க துணை போக மாட்டோம்ன்றத ஒரு ஸ்டாண்ட்ல ஸ்டபனா நின்னாங்கன்னா அதிமுகவுக்கு பலமான எதிர்காட்சி எதிர்காலம், பிரகாசமான எதிர்காலம் நிச்சயமாக இருக்கிறது.
ம்
அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதை பயன்படுத்திக்க வேண்டியது தலைமையினுடைய பொறுப்பு, கடமை.
ம்
அதை எந்த அளவுக்கு செய்வாங்கன்றது எதிர்காலம் தான் பதில் சொல்லணும்.
சரி, பேசுவோம். நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம் சார்.
ஆ.
நல்லா இருக்கேங்க சார், நல்லா இருக்கேங்க சார்.
பேசுங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவர் சொன்ன மாதிரி தலைமை தான் சார். சார்
ஆ.
எனக்கு உள்ளாட்சி எலெக்ஷன், இந்த நகராட்சி எலெக்ஷன் எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியாது. நான் கிராமத்துல இருக்கிறனால எனக்கு தெரியல சார், எப்படி நடந்ததுன்னு தெரியல.
ஆ.
தலைமை சரியில்லைங்க சார்.
ஆ.
தலைமை எப்படின்னா, ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து பதவி எனக்கு வந்து எல்லா பதவி வேணும், ஆனா உழைப்பு வந்துட்டு சரியான உழைப்பு மட்டும் நான் போட மாட்டேன், பதவி வேணும், எல்லா பதவியும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கணக்குல இருக்காரு.
ஆ.
எதிர்கட்சி வேணும், கட்சியில ஒரு பதவி வேணும் அப்படின்னா அந்த எதிர்கட்சி கட்சியில இருக்கிற பதவிக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சுன்றது இல்லையேங்க சார்.
ம். ம்.
இப்ப இந்த இடத்துல ஒரே நா ஒரே நாடு ஒரே தேர்தல்னா எப்படி இப்ப இவருக்கும் அதே DMK க்கு என்ன பொசிஷனோ அப்புறம் ஏடிஎம்கேக்கும் அதே பொசிஷன் தானே சார்.
ஆ.
அதை கொஞ்சம் யோசிக்கல. ரெண்டாவது விஷயம், கரெக்டான தேர்தல் வியூகங்கள் வந்து சரியில்லைங்க சார்.
ஆ.
இப்போ மதுரையிலேயே பாத்தீங்கன்னா ஆர் பி உதயகுமாரே உள்ள தேர்தல் வந்தாரா என்னன்றது கூட எனக்கு தெரியல.
ஆ.
அந்த மாதிரி அவங்கவுங்க பொசிஷனை மட்டும் அப்படியே பாத்துக்கிறாங்க சார். உள்ள சரி அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்றது யாருமே வந்துட்டு முழு ஃபுல் எஃபர்ட் வந்து போடலைங்க சார். இப்ப டவுனுக்குள்ள இருக்காங்கன்னா அந்த டவுன்ல டவுன்ல இருக்க அந்த எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் அவங்க மட்டும்தான் அந்த எஃபர்ட் போறாங்க ஒழிய மத்த அந்த அதர் சைடு அந்த கிராம வெளிப்புற புறநகர்ல இருக்கிற அந்த அமைச்சரோ யாருமே வந்து கரெக்டான ஒரு எஃபர்ட் போடலைங்க சார்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம், நீங்க சொன்ன மாதிரி அந்த திமுக பண்ண அந்த ஒவ்வொரு குறைபாடுகளையும் வந்து எடுத்து சொன்னாலே போதும் சார். இவங்க இவங்க கொண்டு வந்த திட்டத்தை தான் சொல்றாங்களோ இல்லையா, திமுக கொண்டு வந்த என்னென்ன பண்ணியிருக்காங்க என்னென்ன பண்ணல அப்படின்றது அதை வந்து சொல்ல மாட்டாங்க. அதை சொன்னாலே போதுமானதான் சார்.
ம்.
இவங்க சொன்னது வந்து மக்களுக்கு எல்லாமே பண்ணது எல்லாமே தெரியுமில்லைங்க சார்.
ம்.
அந்த மாதிரி நிறைய குறைபாடுகள் இருக்கு சார். தலைமை வந்து ஒரு ஒரு ஆள் க கையில இருந்துச்சுன்னா தாங்க சார் அது சரிப்பட்டு வரும். சும்மா எல்லாருமே அம்மா இருந்தப்போ வந்து எந்த ஒரு யாருமே பிரஸ் மீட்ல பார்க்க முடியாது, இவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்ப எல்லாருமே வந்துட்டு நானும் தலைவராகணும் நானும் பேசணும் அப்படின்ற கணக்குல வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப எஸ்பி வேலுமணி எஸ்பி வேலுமணி பண்ணலாம் ஒரு முன்னாள் அமைச்சர் இல்ல, அவருக்கே கொஞ்சம் ஆஹ் நினைச்சிருந்தாருன்னு நம்ம பிரஸ்டீஜ் இப்படி போகுதே இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவரே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துருந்தாருன்னா அந்த மாதிரி அவர் பண்ணிருக்கவே மாட்டாருங்க சார்.
ஆ. ஆ. ஆ.
அந்த இடத்துல படுத்து அவர் தூக்கிட்டு போறப்போ ஒரு அசிங்கம் இல்லையா சார்? அவருக்கே ஒரு ஒரு அசிங்கம் இல்லையா? சரி இந்த மாதிரி நம்மள இது பண்றாங்களே, பிரஸ் மீட் போயில நாளைக்கு நம்ம பேர் எப்படி இருக்கும் அப்படின்ற அவர் கொஞ்சம் சிந்திச்சா இருந்தாருன்னு அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாரு.
ம்.
எல்லாருமே நானும் தலைமையான அதே மாதிரி சென்னையில இருக்கிற ஜெயக்குமார் ஜெயக்குமார் வாயை குறைச்சாலே போதும் சார், எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் சார்.
<laughs> ஆ.
எல்லாம் ஆஹ் எது என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் முதல்ல பிரஸ் மீட் கொடுக்கறது முதல்ல எல்லாமே இது ஒன்று. அவர் தான் என்னமோ பெரிய இந்த இயக்கத்தை வந்து கட்டி காத்து வளர்த்த மாதிரி அவர் தான் பெருசா நினைச்சுக்கிறாருன்னு தெரியல.
சரி, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டு எடப்பாடி காலில் விழுகிற மாதிரி பண்ணாங்களே, அது எப்படி?
இந்த மாதிரி
அது ஏதாவது மதுரையில என்ன சொல்றாங்க?
அது எனக்கு தெரியலங்க சார், எப்படிங்க சார். இல்ல அந்த மாதிரி காலில் விழுப்பா அதே நியாயமா சார்? ஒரு தலைவர், ஒரு மிகப்பெரிய தலைவரை போய் ஒரு வேடம் போட்டு அவர் வந்து காலில் விழுக வைக்கிறதெல்லாம் அது வந்து ஒரு சரி. அவரை வந்து காலில் விழுக விழுக சொன்னது சமாதானம் மாதிரி அப்படி பண்றதுங்க சார்.
ஆ
அதெல்லாம் ஒரு தலைவர் வந்து அப்படி பண்ணலாமாங்க சார்?
ஆ
அதெல்லாம் பண்ணக்கூடாத விஷயம் சார். என்னதான் சின்ன பையன் வேடம் போட்டு வந்தாலும் அவனை வந்து பெருமைப்படுத்தி நிப்பாட்டுறதுதான் சார் பெருசு. அந்த அவர் காலில் விழுக வைக்கிறது அது வந்து அவரே அவமதிச்ச மாதிரி தானேங்க சார்.
ஆ
எம்ஜிஆர் தலைவரே அவ அவமதிச்ச மாதிரி தானேங்க சார்.
ஆ
இவங்க தலைமையில கப்பல் கப்பல் வந்து மாலுமி இல்லாத கப்பல் வந்து பயணம் பண்ற மாதிரி போயிட்டு இருக்குங்க சார். எது எப்ப இதாகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே தலைவர், அதிமுக இருக்கிற அமைச்சர் எம்எல்ஏ வந்து எல்லாருமே தலைவர் ஆகணும், எல்லாருமே இதாகணும் அப்படின்னா வாய்ப்பே இல்லைங்க சார்.
ஆ ம்
யாராவது ஒரு ஆள் தலைமை எடுத்து அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு கோஆர்டினேஷன் வந்து கண்டிப்பா வேணும் சார். இல்லைன்னா இன்னமும் அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா குறையும் சார்.
ஆ சரி.
அதே மாதிரி பிஜேபியோட விஷயங்கள், பிஜேபி வந்து எது சொன்னாலும் அவங்களுக்கு வந்து இவங்க அது சப்போர்ட் பண்றது அது முதல் தப்புங்க சார்.
ஆ
இவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இங்க எதிர்கட்சியா இருக்காரான்றே தெரியல, எதிர்கட்சி எதுக்கு கொடுத்தாங்க என்னன்றதே தெரியலங்க சார். ஒரு இது வரைக்கும் நான் வந்து ஒரு பிரஸ் மீட்ல கூட பார்த்து இந்த திமுக அப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, அதை எதுவுமே எடுத்து சொல்லவே பிரஸ் மீட் நியூஸே காணாம சார்.
சொன்னார்ல, அவர் மேல வழக்கு போட போறாங்க கொடநாட்டுல அப்படின்னு பேசினார்ல, தர்ணா எல்லாம் ரோட்ல பண்ணாரு.
அதை மட்டும் சொன்னா போதுமா சார்? அவங்க dmk என்ன கொண்டு வந்தாங்க, என்ன கொண்டு வரல, இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு டெய்லி ஒரு பிரஸ் மீட்ல வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு சட்டமன்றத்துல என்ன நடக்குது அப்படின்னு வெளியில வந்து குடுக்கறதாங்க சார் பிரஸ் மீட். இவர் தர்ணா போடுறாரு, இதெல்லாம் தேவையா சார்? மக்கள் கேட்டாங்களா?
ஆ
இது மக்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தானுங்க, தேவையில்லாத விஷயம் தானுங்க சார்.
சரி சரி
இந்த மாதிரி எதுவுமே ஒரு சின்ன பிள்ளை ஏதோ டிராவல் பண்ணாம அந்த மாதிரி போயிட்டு இருக்காருங்க சார்.
சரி சரி பேசுவோம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.